உன் வயசுல இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை சுசிலா சொல்லி பேர் கூடுறப்ப, பேர் சொல்லி கூப்பிடுறப்ப உனக்கு ஒரு ஜாதி திமிரு, ஒரு மத திமிருல நீ வந்து கூப்பிடல, உனக்கு ஒரு அதிகார திமிரு நீ கூப்பிடல. அந்த ஒத்த வயசுக்கு ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த வலிக்கு எவ்வளவு கோவம் இருக்கும். அந்த கோவத்தை திருப்பி பேசுறப்போ இவன் வந்து கோவப்படுறான், இவன் வந்து வெறி பிடிச்சு நடக்கிறான் அப்படின்றப்ப,
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி வந்து ப்ளூ ஸ்டார் திரைப்படம் இந்த வெற்றி படமா அக்செப்ட் பண்ண மக்களுக்கு வந்து நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதனால வந்து அப்படிதான் வந்து ப்ளூ ஸ்டார் சென்சர் வந்து அப்ளை பண்ணோம். ரொம்ப ஏமாற்றமா இருந்தது. ப்ளூ ஸ்டார் படம் வந்து வெளியாக கூடாதுன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா, இந்த படமா இருந்தா எப்படிங்க இதை போயிட்டு நீங்க வெளியே வரக்கூடாதுன்னு சொல்றீங்க? ஏன் இல்ல சில ப்ராப்ளம் இருக்கு, இதுல வந்து ரொம்ப கம்யூனலா இருக்குது. ஒருத்தர் வந்து பயங்கரமா அகேன்ஸ்ட் பண்ணிட்டாரு, ரொம்ப கம்யூனலா இருக்கு. மூர்த்தி அண்ணா படம் இருக்குது, மூர்த்தி அண்ணா வந்து அவர் ரவுடி அவரு, அதனால நீங்க அவருடைய படத்தை வச்சிருக்கீங்க, அவருடைய லெட்டர் இருக்கு இதுல அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம். மூர்த்தி அண்ணா வந்து எங்களை படிக்க வச்சாரு. அவரு போய் மூர்த்தி அண்ணா எங்களை படிக்க வச்சாரு. நிறைய பேர் வந்து எங்க ஊர்ல வந்து படிச்சதுக்கு அவர் தான் மெயின் காரணம், அவர் பெரிய லீடரு, அவர் எப்படி நீங்க ரவுடியா சொல்லலாம் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு வந்தது. அங்க வந்து இந்த படம் ரொம்ப கம்யூனலா இருக்குது, ஒரு தரப்பை வந்து பயங்கரமா குற்றம் சாட்டுதுன்னு சொல்லிட்டு ரிவைசிங் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து சென்சார் தரமாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் ரிவைசிங் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம். ரிவைசிங் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து சென்சார் வந்து நமக்கு வந்து கிடைச்சது. ரிவைசிங்ல வந்து சில பேர்களை மாத்த சொன்னாங்க, டீம் பேர் ஆப்போசிட் டீம் பேர் வந்து மாத்த சொன்னாங்க, அதுல இருக்கிற கேரக்டர்ஸ் பேர் வந்து மாத்த சொன்னாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது. அதுல ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு படம் ஒற்றுமையை கூறுது, ஒரு படம் வந்து எல்லாமே ஒன்னா இருக்கணும்னு சொல்லுது, ஒரு படம் வந்து இங்க இருக்கிற வந்து வேறுபாடுகளுக்கு எதிராக நம்ம வந்து ஒன்னா ஆகணும்னு சொல்லுது. அந்த ஒன்னா ஆகணும்னு சொல்ற ஒரு தத்துவத்தை கூடுற ஒரு படத்தை வந்து வெளியே வரக்கூடாதுன்னு தடை செய்யற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து அவ்வளவு பேருடைய ஒரு என்ன சொல்றது மாற்று கருத்துடைய ஒரு சென்சார் போர்டு உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றப்ப வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழல் இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அதை மீறி தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுல மக்கள் கிட்ட போய் ரீச் ஆயிருக்கு, ஒரு பெரிய டிஸ்கஷனை வந்து கிரியேட் பண்ணிருக்கு. சுசீலா அம்மா வந்து அதான் இப்போ இவங்க சொன்னாங்க, சௌந்தர்யா வந்து ரொம்ப கரெக்டா சொன்னாங்க. அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப இந்த படத்துலயே பயங்கர பிடிச்ச சீன். சில படங்கள்ல 2 சீன் 3 சீன் தான் எனக்கு போதுமானதாவே இருக்கும். அது பார்த்தோன்னே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும், ஓகே ரொம்ப திருப்தியான நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம்னு எனக்கு வந்து தோணும். ப்ளூ ஸ்டார்ல அப்படி எனக்கு வந்து ரொம்ப திருப்தியான ஒரு காட்சினா, ராஜேஷ் வந்து ஃபர்ஸ்ட் வட்டி கேட்கிறப்ப வந்து சுசீலான்னு சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிடுவான். கூப்பிடுறப்ப எனக்கு சமப்பாவா இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஆனா இதுதான் இயல்பு, இதுதான் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துல இருக்கு. நானும் சின்ன வயசுல நான் பார்த்திருக்கேன்.
வந்து ஊர் தெருவில் இருக்கிறவங்க வந்து இப்ப நம்ம ஊர்ல வயசான தாத்தா இருப்பாரு, அவர் பேர் சொல்லி கூப்பிடுறது வந்து எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன், ஏப்பா அது மாதிரி வந்து அவங்க வந்து இப்படி பேர் சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி. எங்க அப்பா வந்து என்னால அவரால் சொல்ல முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து புரிய வச்சிருக்காரு. அண்ட் வந்து இந்த படத்தோட வெற்றியா நான் எதை பாக்குறேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சுசீலா பேர் சொல்லி கூப்பிட்ட ராஜேஷ், ரெண்டாவது அந்த வீட்டுக்குள்ள வரப்ப அம்மாவும் கூப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் சுசீலா கூப்பிட்டப்போ அந்த அம்மா வந்து தன்னுடைய வெறுப்பை இயலாம எந்த இடத்துல வெளிப்படுத்தினாங்கன்னு தெரியாது. ஆனா ரெண்டாவது அம்மா கூப்பிடுறப்ப அவளே வாஞ்சியா சொல்லுவாங்க, எப்பா வாப்பா உட்காருப்பா. அதுதான் எங்க அம்மா தான், அதுதான் சுசீலா அம்மா, அதுதான் எங்க அம்மா, அதுதான் நானு, அதுதான் இங்க இருக்கிற ஜெய், அதுதான் ப்ளூ ஸ்டார். உங்களோட முறைப்படுவதற்கும் சண்டையிடுவதற்கும் ஒரு விருப்பமே கிடையாது. பொதுவில் பங்கு கொடுத்தல், பொதுவுனா என்ன? இங்க இருக்கிற கிராமம், கிராமத்தோட நம்ம சேர்ந்து வாழணும். இங்க இருக்கிற வேறுபாடுகள் அற்ற ஒரு இடத்துல நம்ம வந்து வாழணும். உங்களுக்கு ஒரு கோயில் இருக்கா, அந்த கோயில் எங்களுடைய கோயில், உங்க சாமி எங்களுடைய சாமி, உங்க அம்மா உங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மாவா எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கோம்னா இங்க இருக்கிற வேறுபாடே அவங்களால வந்து உடைக்க முடியும், களைய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப சாலிடா பேசின ஒரு திரைப்படமா ப்ளூஸா பாக்குறேன். அண்ட் வந்து அந்த சீனோட தொடர்ச்சியா இவன் வந்து அழுவான். ரஞ்சித் வந்து அந்த ஆரம்பி கிட்ட பேசுறப்போ வந்து அப்படியே அவன் கண்ணீர் ஊற்றும். அவன் பயமா நடிச்சிருந்தாரு அந்த சீன்ல. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து எனக்கு வந்து நான் அந்த படம் வந்து பாக்குறப்ப நான் தேம்பி தேம்பி அந்த காட்சியில நான் வந்து அழுதேன். ஏன்னா அந்த பெயின் வந்து உங்களுக்கு புரியணும்னா நீ அது மாதிரி ஒரு நாள் நீ உணர்ந்தாலே போதும். உன் வயசுல இருக்கிற ஒருத்தன் உன் அம்மாவை சுசிலா சொல்லி பேர் கூடுறப்ப, பேர் சொல்லி கூப்பிடுறப்ப உனக்கு ஒரு ஜாதி திமிரு, ஒரு மத திமிருல நீ வந்து கூப்பிடுறல, ஒரு அதிகார திமிருல நீ கூப்பிடுறல, அந்த ஒத்த வயசுக்கு ஒரு பையனுடைய மனசுல அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த வலிக்கு எவ்வளவு கோவம் இருக்கும். அந்த கோபத்தை திருப்பி பேசுறப்போ இவன் வந்து கோவப்படுறான், இவன் வந்து வெறி பிடிச்சு அப்படின்றப்ப அந்த கோபத்தையே டைரக்டர் என்ன பண்றாருன்னா ஈஸியா வந்து கடக்குறாரு. ஓகேடா சரியாயிடும், அந்த காதலி மூலமா வந்து அது கிடைக்கிறாரு, இல்ல சரியாயிடும் நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த அந்த பொண்ணு ஒரு டைலாக் கூட சொல்லுவேன், வேணா வந்து செயின் தட்டமா வச்சு குத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே டைரக்டர் அந்த ராஜேஷ்ன்ற கேரக்டரை மாத்துறதுக்கு வந்து ட்ரை பண்றாரு. அந்த ரைட்டர் வந்து மாத்துறதுக்கு ட்ரை பண்றாரு. மாத்தி அதே வீட்டுல வரப்போ வந்து சுசிலா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையோட கூப்பிடுறது இருக்குல்ல, அந்த மாற்றத்தை விரும்புகிற மனிதர்கள் நாங்கள். அவங்க தான் நாங்க ஸ்டேஜ்ல உட்கார்ந்துருக்கோம். டெஃபினட்டா அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போறோம். அதுதான் என்னுடைய சினிமா வந்து பேசுவோம், எங்களுடைய சினிமா வந்து பேசுவோம். பொதுவாக அவங்களுக்கு சினிமா பேசுறப்ப வந்து உங்களுக்கு வேற வழியே இல்லையா, சும்மா இதையே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்னா பேசிதான் ஆகணும், வேற வழியே பேசிட்டே இருப்போம். ஏன்னா பிரச்சனை இன்னைக்கு இன்னும் இருக்கு. சோ இந்த பிரச்சனை பேசுறதுனால இந்த திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியா வெற்றி அடைதா அப்படின்னா கிடையாது.
எத்தனை திரைப்படங்கள் இந்த பிரச்சனையை பேசி வர்த்தக ரீதியா வெற்றி அடைஞ்சிருச்சு? எத்தனை படங்கள் வந்து இந்த மாதிரி பேசுறதுனாலேயே வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்னா கிடைக்கவே கிடையாது, கிடைக்கவும் கிடைக்கல. ஆனா மக்கள் அப்படி ஈஸியா அக்செப்ட் பண்றதும் கிடையாது. அந்த படத்தோட செய்தியை அந்த படம் எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து கனெக்ட் பண்ணுது, சும்மாலாம் வந்து இங்க நின்று முடியாது. இத்தனை வருஷம் வந்து ஒரு ஒட்டார் பாட்டு இல்லாம மக்களை கனெக்ட் பண்ணாம ஒரு லாங்குவேஜை பேசாமலாம் வந்து இங்க நின்று முடியாது. அவ்வளவு வேல்யூ இருக்கு எங்களோட ஒர்க்ல, அவ்வளவு வேல்யூ இருக்கு, அவ்வளவு உழைக்கிறோம். அந்த உழைப்பு என்னன்னா திருப்பி திருப்பி மக்கள் கிட்ட இந்த நாங்க பேசுற தத்துவத்தை சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கணும். சரியான மொழியில கொண்டு போய் சேர்க்கறது மூலமா அதை மக்கள் விரும்புகிறப்போ அது வர்த்தக ரீதியாகவும் கமர்ஷியல் அதாவது கிரிட்டிக்கலாகவும் மிகப்பெரிய வெற்றியா இருக்கு. அந்த வெற்றியின் மூலமா பல பேருக்கு நம்பிக்கை கிடைக்குது. அந்த நம்பிக்கை இந்த சமூகத்துல முடிந்த அளவுக்கான மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் படங்கள் மூலமா நாங்க வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புறோம். அந்த நம்பிக்கையை எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற இந்த வெற்றியை எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ற உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சமர்ப்பிக்கிறோம். அண்ட் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்கிற ஒரு வெற்றியா ப்ளூ ஸ்டார் வந்து இருக்குது. இந்த ப்ளூ ஸ்டாரோட பங்கு பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன விஷயங்களை கூட என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இந்த படத்தை ரிலீஸ் பண்ண தியேட்டர்ஸ் ஓனர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின சுவாதி எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள். அந்த ஸ்டேஜ்ல பண்ண எல்லாருக்குமே thank you, thank you. And நிறைய படம் இருக்கு. இன்னும் வந்து நெக்ஸ்ட் வந்து ஜேபிபி வந்து மாரியா சுரேஷ் மாரியா வந்து டைரக்ஷன்ல வந்து நாங்க ரிலீஸ் பண்ண போறோம். செம படம், டெஃபினட்டா மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கொடுக்கும். அந்த அதை தொடர்ந்து வந்து பாட்டில் ராஜா இருக்கு. பாட்டில் ராஜா தொடர்ந்து தண்டக்காட்டும் படம் இருக்கு. இந்த வருஷத்துலயே வந்து 3 படங்கள் இருக்கு. அந்த தங்கலாபம் வரப்போகுது. அந்த வந்து இந்த வருஷம் வந்து நிச்சயமா மக்களை ரசிகர்களை திருப்திப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு நீலம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து பெரிய ஆண்டா இருக்கும். நீலம் ஸ்டுடியோஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த அதித்தி இங்க வந்திருக்காங்க. அண்ட் thank you. அந்த வந்து கணேச மூர்த்தி அவர்களோட சேர்ந்து நாங்க இன்னொரு படம் பண்றோம். மோசஸோட டிரெக்ஷன்ல ரொம்ப முக்கியமான படம். ஜி.எம். பிரகாஷ் வந்து அதை வந்து நடிக்கிறாங்க, மியூசிக் பண்ணிருக்காரு. அந்த வந்து அதுல பசுபதி அந்த இன்னொரு முக்கியமான நடிகர்களும் அந்த படத்துல வந்து நடிக்கிறாங்க. ஆக்சுவலி வந்து இது தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அது நிறைய நல்ல உள்ளங்களையும் மனிதர்களையும் ப்ளூ ஸ்டார் விரும்புகிற ஒரு அரசியலை நிச்சயமா இந்த படம் வந்து உருவாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில விமர்சனங்களை கூட பார்த்தேன் நான். ரஞ்சித் ரொம்ப வந்து கோபமா சண்டை எல்லாம் போடுறாரு, அந்த அவர் ரொம்ப வந்து எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு இந்த டீம், இந்த நாம ஒரே அரசியல் விரும்புறவங்களை கூட எதிர்த்தரப்புல நிறுத்துவாரு, கேள்வி கேட்பாரு. ஆனா வந்து ஜெய் அப்படி கிடையாது, எல்லாரையும் ஒற்றுப்படுத்துறாரு, ஒன்றுபடுத்துறாரு. ஜெயோட பாட்டு ரொம்ப சூப்பர்னு சொன்னாங்க. ஜெய் சூப்பரா ஆட்டங்கள். ஜெய் வந்து ஜெயோட லாங்குவேஜ் நான் ஒரு லாங்குவேஜ், எல்லாருக்கும் ஒரு லாங்குவேஜ், எல்லாருமே அப்படிதான் நம்ம பேசுறோம். அண்ட் ஜெய் நன்றி, thank you.